என்ன மனநிலையில இருக்கீங்க சார்?
எனக்கு என்ன மனநிலை? அதாவது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை சித்தாந்த ரீதியிலான எதிரிகளுக்கு எதிராக தொடர வழக்குகள் தொடர்வது பார்த்திருக்கோம் நாம. ஆகவே நீதிமன்ற தீர்ப்பு முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நாம அப்பீலுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள அப்பீல் பண்ணுவோம். ஒரு பக்கம் வழக்கறிஞர்கள் சட்டத்திற்கான போராட்டங்களை அவர்கள் நடத்துவார்கள். என்னோட அரசியல் ரீதியிலான இந்த திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு எதிரான ஃபைட் எப்பவுமே தொடரும். அதனால எந்த மனநிலையிலும் மாற்றம் இல்லை.
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கவலையா இருந்திருப்பீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
ஏன் எனக்கு என்ன கவலை நான் சொல்றேன். சரி, நான் வந்து எழுபது எழுபது அறுபது ஆண்டுகளாக ஒரு சித்தாந்தத்திற்காக போராடி கொண்டிருப்பவன்.
திரையை பார்க்கணும் அப்படிங்கிற
ஆகவே அந்த போராட்டத்தின் இடையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நாம எதிர்கொள்ள வேண்டியதுதானே. சட்டப்படி நீ என்னுடைய வழக்கறிஞர்கள் டீம் அதை எதிர்கொள்ளும், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நன்றி.
மற்ற வழக்குகள் வேற, இது ஒரு அவதூறாக நீங்க பேசியது அப்படிங்கிறது.
இது அவதூறுன்னு சொன்னாங்க தானே, அவதூறா பேசினதா? நான் பேசியிருக்கின்ற எந்த விஷயம் இன்னி வரைக்கும் சொல்றேன்னா எல்லாமே நான் புஸ்தகத்திலேருந்து படிப்பேன். இந்த புஸ்தகத்துல இத்தனாவது பக்கத்துல இத்தனாவது பேரால வந்திருக்குன்னு. அதாவது ஒருவர் இதை அவதூறுன்னு நினைச்சா அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு பாத்துக்கணுமே ஒழிய இதுல அவதூறுக்கு ஒண்ணு இல்லை. Thank you, thank you.
என்ன மனநிலையில இருக்கீங்க சார்?
எனக்கு என்ன மனநிலை? அதாவது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை சித்தாந்த ரீதியிலான எதிரிகளுக்கு எதிராக தொடர வழக்குகள் தொடர்வது பார்த்திருக்கோம் நாம. ஆகவே நீதிமன்ற தீர்ப்பு முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நாம அப்பீலுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள அப்பீல் பண்ணுவோம். ஒரு பக்கம் வழக்கறிஞர்கள் சட்டத்திற்கான போராட்டங்களை அவர்கள் நடத்துவார்கள். என்னோட அரசியல் ரீதியிலான இந்த திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு எதிரான ஃபைட் எப்பவுமே தொடரும். அதனால எந்த மனநிலையிலும் மாற்றம் இல்லை.
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கவலையா இருந்திருப்பீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
ஏன் எனக்கு என்ன கவலை நான் சொல்றேன். சரி, நான் வந்து எழுபது எழுபது அறுபது ஆண்டுகளாக ஒரு சித்தாந்தத்திற்காக போராடி கொண்டிருப்பவன்.
திரையை பார்க்கணும் அப்படிங்கிற
ஆகவே அந்த போராட்டத்தின் இடையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நாம எதிர்கொள்ள வேண்டியதுதானே. சட்டப்படி நீ என்னுடைய வழக்கறிஞர்கள் டீம் அதை எதிர்கொள்ளும், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நன்றி.
மற்ற வழக்குகள் வேற, இது ஒரு அவதூறாக நீங்க பேசியது அப்படிங்கிறது.
இது அவதூறுன்னு சொன்னாங்க தானே, அவதூறா பேசினதா? நான் பேசியிருக்கின்ற எந்த விஷயம் இன்னி வரைக்கும் சொல்றேன்னா எல்லாமே நான் புஸ்தகத்திலேருந்து படிப்பேன். இந்த புஸ்தகத்துல இத்தனாவது பக்கத்துல இத்தனாவது பேரால வந்திருக்குன்னு. அதாவது ஒருவர் இதை அவதூறுன்னு நினைச்சா அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு பாத்துக்கணுமே ஒழிய இதுல அவதூறுக்கு ஒண்ணு இல்லை. Thank you, thank you.